சாபங்களுக்கான பரிகாரங்கள் என்ன?
நம்ம நேத்தே வந்து சொன்னோம், பிராயச்சித்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம். ஏன்னா எல்லா விஷயங்களுக்குமே நம்ம பரிகாரங்கள் பண்ண முடியாது, அதற்கு பலனே இருக்காது. இப்ப நீங்களே சொல்லலாம், நான் எவ்வளவோ பரிகாரம் பண்ண எதுக்குமே இங்க அதுக்கு பலனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இந்த பரிகாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராயச்சித்தங்கள், அதுவும் கர்ம வினை தோஷம்னு சொல்றது. இப்ப இந்த பாவம் எப்படி நடக்கும்? நம்ம ஒரு செயல் செய்யும் பொழுதுதான் நடக்கும். ஆனா நிறைய பேர் என்னன்னா அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் எதுவுமே பண்ணலையே, எங்க அப்பா வந்து நான் பார்த்த வரைக்கும் நல்லா தானே இருந்தாருன்னு. பாபங்கள் எப்பவுமே நாம இருக்கிற காலத்தில் செய்யறதை விட நம்மளுடைய முன்ஜென்ம வினைகள் அப்படிங்கறது அதிகமாக இருக்கும். அது பெரிய மூட்டையா இருக்கும், நமக்கு தெரியவே தெரியாது. சோ நம்ம நினைச்சிருப்போம், நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம் போல நாம நினைச்சுக்கலாம். ஆனால் அது புண்ணியமா பாவமானே நமக்கு தெரியாது. அதனால நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு சில தான தர்மங்களை நம்மளுடைய சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது, வேதங்கள்ல எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. இது வந்து நீங்க கோவில்ல போய் சுவாமிக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்களாக இருக்கலாம், நீங்க கோவில்ல கொடுக்கக்கூடிய அன்னதானங்களாக இருக்கலாம், இல்ல நீங்க வீட்டுல வந்து ஒரு பூஜை முறைகளை கையாண்டு நீங்க செய்யக்கூடிய வஸ்திர தானம், அன்னதானம், நீங்க வீட்டுல பண்றது, இதெல்லாம் வந்து அதுக்கான பிராயச்சித்தங்களாக இருக்கலாம். இது ஒரு வகையான பிராயச்சித்தங்கள். ஆனால் நம்ம கண்டிப்பாக இப்ப நம்மளுடைய வேதங்களினுடைய முறைப்படி ஒரு கர்ம வினையை தீர்ப்பதற்கு நீ இந்த நதிக்கரையில செய்யணும், இல்ல நீ வந்து மலைப்பிரதேசத்துல செய்யணும், நீ இப்படிப்பட்டவர்களுக்கு தான் தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் விதி வந்து இருக்கு. நீ இந்த யாகத்தை யார் வேணாலும் செய்யலாம், இல்ல இந்த யாகத்தை நீ யாருக்கு வேணாலும் அதை பண்ணிட்டு தானம் கொடுக்கலாங்கிறது இல்ல. இன்னாருக்கு இப்படிப்பட்ட தானங்களை நீ இப்படி கொடுத்தேன்னா உன்னுடைய வம்சத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் தீரும், உன் வம்சம் விருத்தி ஆகாமல் இருக்கிறதற்கு அது உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ யாகங்கள் மூலமாகவும் நமக்கு வந்து கோவில்களின் நமக்கு செய்யக்கூடிய பூஜை முறைகள்னாலேயும் சில கர்ம தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் பல வகையான நல்ல ஒரு கருத்துள்ள விஷயங்களை நம்ம வந்து பார்த்தோம். ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களையும் தெரிந்து கொண்டோம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.